அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா மோனிகா. துரைக்கமலம் அரசு பள்ளி நான்காம் வகுப்பு நான் படிக்கிறேன். என் தந்தையின் பெயர் சரவணன், என் தாய் பெயர் ஆனந்தி. நான் முதல் எடுத்துக்கொண்ட தலைப்பு வ உ சி. வ உ சி சிதம்பரம் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் பிறந்தார். அவரது தந்தையின் பெயர் உலகநாதர், தாயார் பரமாயி அம்மாள் ஆவார். வழக்கறிஞராக, சுதந்திர போராட்டத்தில் வீரராக, தொழிற்சங்கவாதியாக மற்றும் இலக்கியவாதியாக திகழ்ந்தவர் வ உ சி. அவரது தந்தை உலகநாதர் பிள்ளை போலவே ஒரு வழக்கறிஞர் ஆவார். காங்கிரஸ் இயக்கத்தை தன்னை இணைத்து கொண்டு சுக சுதந்திர போராட்டத்தில் வ உ சி ஈடுபட்டார். பாரதியாரின் நெருங்கிய நண்பரான இவர் தொழிலாளர்களின் உரிமை காக்க சுப்பிரமணி சிவாவுடன் இணைந்து போராடினார். ஆங்கிலேயர்கள் கப்பல் நிறுவனங்களுக்கு போட்டியாக தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை சுதேசிய கப்பல் இயக் இயக்கம் இயக்கம் திட்டத்தை துகந்து காலியோ லாவோ என்று இரண்டு கப்பலை வாங்கினார். சிறைச்சாலையில் மாட்டிற்கு பதிலாக வ உ சி செக்கிழுத்த செக்கிழுக்க செய்து ஆங்கிலேயர்கள் அவரை சித்திரவதை செய்தனர். அதனால் த தனை அவரை செக்கிழுத்த செம்மன் என்று போற்றுகிறேன். தூத்துக்குடி தூத்துக்குடியில் இந்திய தேசிய காங்கிரஸ் அலுவலகத்தில் நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இன்னுரை திரைந்தார் திரை துறைந்தார். வணக்கம்.